அடிப்படையில் பாண்டிச்சேரியில் அவர்கள் கூட்டம் நடத்த திட்டமிட்டதற்கு பிறகு பாண்டிச்சேரியில் நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்குது. அவங்க கேட்ட இடத்துல கொடுக்கல, ரோட் ஷோக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது, QR கோடை தான் QR கோடோட தான் அனுமதிப்போம், 5000 பேர் தான் அனுமதிப்போம்.
ம் ம் ஆமாம், 5000 பேருக்கு அனுமதி.
அதெல்லாம் உச்சகட்டமாக பொதுச் செயலாளரின் கையில் இருக்கிற மைக்கை ஒரு போலீஸ் அதிகாரி பிடுங்கி உங்களால் தான் 40 பேர் இறந்திருக்கிறாங்க, allow me to do my job என்று சொல்கிற வரை நடந்திருக்கிறது.
ம் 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 எஸ்பி. ம் ம்
ஆனால் விஜயினுடைய பேச்சு எப்படி இருக்குன்னா, நடக்காத தேர்வுக்கு நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் செஞ்சுட்டு வந்துட்டேன், என்னை வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ம்
இது வந்து பாண்டிச்சேரி நாம் போனதே தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவை திட்டுவதற்கு தான்.
ம் ம்
விஜயுடைய கணக்குப்படி அவர்கள் ரோட் ஷோக்கு அனுமதிப்பார்கள் என்று எதிர்பார்த்து எழுதி போன ஒரு கட்டுரையை அங்கே வந்து அவர் வாசித்திருக்கிறார் அப்படிங்கிறது.
இல்லை.
அதனால தான் நடந்ததற்கும் பாண்டிச்சேரியில் தவெக நடத்தப்பட்டதற்கும் விஜய் பேசியதற்கும் சம்பந்தமே இல்லாமல் இன்றைக்கு கேலி பொருளாகி சமூக வலைதளங்களில் கிண்டலுக்குள்ளாக்கப்படுகிறத நான் பார்க்குறேன்.
ம் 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 இல்லை, என்னென்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க திமுக விமர்சிக்கணுங்கிறதுக்காக புதுச்சேரி போய் அவர் பேசியிருக்காருன்னு சொல்கிறீங்க. ஒரு வலையொலி வெளியிட்டாலோ அல்லது திமுக இங்கே நடக்கக்கூடிய இப்போ காஞ்சிபுரம் உள்ளரங்க கூட்டத்தில் கூட விமர்சிச்சு தான் பேசியிருந்தார். அப்போ இதற்காக போய் புதுச்சேரிக்கு போக வேண்டுங்கிற தேவை இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, 77 எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சார், அதற்கு முன்னாடி இங்கே தான் வந்து ஒரு வந்திருந்தார், இங்கே தான் முதல்ல ஆட்சியை பிடிச்சார் 74ல், அதுதான் எங்களுக்கு லீடு, அப்படி தான் பார்க்க வேண்டியது, நாங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து பார்க்குறோன்னு சொல்கிறார்.
இல்லை, நீங்கள் அந்த விஷயம்லாம் அரசியல், அதையெல்லாம் விட்டுருங்க.
ம்
அது வந்து எப்பயுமே பொதுவான ஒரு விஷயங்கள், அதை விட்டுருங்க.
ஓகே.
நான் சொல்வது என்னென்னா, புதுச்சேரி அரசிடமிருந்து அங்கே அவருடைய ஃபோக்கஸ்டு பஞ்ச் டைலாக் என்னென்னா, புதுச்சேரி அரசிடமிருந்து திமுக கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறது தான் அவர் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தது.
ம் ம் ம்
எல்லாம் தனக்கு சாதகமாக நடக்கும் என்ற நம்பிக்கையில்.
ம்
ஆனால் புதுச்சேரி அரசு கரூரை காரணம் காட்டி ரோட் ஷோவை ரத்து பண்ணுது, அதுக்கப்புறம் QR code இருந்தால் தான் விடுவாங்குது, 5000 பேருங்குது, பொதுச் செயலாளரை வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் அளவு கூட மதிக்க மாட்டேங்குது.
ம் ம் ம்
ஆனாலும் இந்த அரசை பார்த்து திமுக கற்றுக்கொள்ளணும்னு விஜய் பேசியது என்பது ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியராக, ஒரு கேலி பொருளாக நான் பார்க்குறேன்.
ம்
சரி, நானுமே வந்து திமுக அரசிட்ட என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா, விஜயோட வேண்டுகோள் தான் வைக்கிறேன்.
ம்
புதுச்சேரி அரசு எப்படி தவெகவை நடத்தியதோ, தவெக பொதுச் செயலாளரை நடத்தியதோ, எப்படி விஜய் இதுக்கு நன்றி தெரிவித்தாரோ, அதே போல தமிழ்நாடு அரசு திமுக அரசு இனி நடத்த வேண்டும்.
ம் ம் ம்
5000 பேருக்கு மேலே விட மாட்டோம், QR கோடு இருந்தால் தான் விடுவோம், உனக்கு ரோட் ஷோ கிடையாது போன்ற விஷயங்களை திமுக அரசு வைக்கணும். அதாவது பாண்டிச்சேரி அரசை விட நன்றாக ஒரு ஏற்பாடை செய்து கொடுத்த திமுக அரசை பாண்டிச்சேரியில் போய் திட்டுறது என்பது, நான் ஏற்கனவே அதான் சொல்கிறேன்ல, நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் அந்த பரீட்சைக்கு, என்ன எழுத விடுங்க, நீ ஹிஸ்ட்ரி பேப்பர் கொடுத்தாலும் நான் ஜாகிரபிக்கு தான் பதில் எழுதுவேன்ற மாதிரி அவர் எழுதி விட்டு வந்திருக்கிறாருங்கிறதான்.
ஏற்கனவே நிறைய இல்லை அசோக், இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும், ஏற்கனவே இங்கே நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க. சுதந்திரமாக எங்களால் மக்களை சென்று சந்திக்க முடியவில்லை, ஒரு மேடை கூட்டங்கள் போட முடியறதில்லை, பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கிடைக்கிறதில்ல, இந்த நிபந்தனைகள் வைக்கிறாங்க, இதை காரணம் காட்டி தவிர்க்கிறார்கள், மக்களை நேரடியாக சந்திக்க விட மாட்டீங்கிறது தானே ஏற்கனவே திமுக மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அதான் அதைத்தானே வைக்கிறாரு.
சரி, நான் இதே கேள்வி வைக்கிறேன். இது எல்லாமே ரியாக்ஷன்.
ம்
விஜய் அரசியலுக்கு வந்த உடனேயே இதையெல்லாம் எந்த அரசும் பண்ணலை. இன்றைக்கே இவர்கள் தமிழ்நாட்டில் ஒழுங்காக நடந்து கொண்டு தங்களுடைய ஒழுக்கத்தை நிரூபித்திருந்தார்கள். எல்லா கட்சி மாதிரி, அதிமுக மாதிரி, திமுக மாதிரி, நாம் தமிழர் மாதிரி, பாஜக மாதிரி, நாங்கள் ஒழுங்கா கூட்டம் போடுவோம், கலைஞ்சு போயிடுவோம், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம் என்று தங்களுடைய ஒழுக்கத்தை நிரூபித்திருந்தால், பாண்டிச்சேரியில புஸ்ஸி ஆனந்த் இத்தனைக்கும் அவருடைய சொந்த ஊர், அங்கே வந்து அலைந்து கொண்டே இருந்தார். டிஎஸ்பி ஆபீஸ்க்கு முதல்வரை போய் பார்த்தாராங்க. இப்படி அலைச்சலை தேவைப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்கள் அரசியலுக்கு வருகிறீர்கள், உங்களுடைய தொண்டர்கள் எனப்படுகிற ரசிகர்களின் நடத்தையை அரசுகள் பார்க்கின்றன. அது திமுக அரசு அதற்கு பிறகு இது வைக்குது. அதே போல இந்த அரசை பார்த்து நான் என்ன கேட்கிறேன், திமுக அரசு தான் பிரச்சனை பண்ணுதுன்னா புதுச்சேரி அரசு உங்களுக்கு ஏன் வந்து அனுமதி மறுத்துச்சு? புதுச்சேரி அரசு ஏன் உங்களுக்கு ஏன் ரோட் ஷோக்கு அனுமதியே கொடுக்கலையே? அப்ப இதையெல்லாம் நீங்க கேள்வி கேட்டிருக்கணும் என்ஆர் காங்கிரஸை பார்த்து. ஆனா உங்களுடைய நோக்கம் அது இல்லை. நீங்க ஏற்கனவே போய் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையில அங்க போய் நின்றுட்டு, அதான் விஜய் வந்து ஒன்றை எழுதி கொடுப்பவர் மேல பிழையா அல்லது அதை வந்து கிராஸ் செக் கூட பண்ணாம பேசுகிற விஜய் மீது பிழையான்னு தெரியல. ரேஷன் கடையே இல்லைங்கிறாரு. 2024 ரேஷன் கடையை பாண்டிச்சேரியில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவர் எந்த முதல்வருக்கு நன்றி சொல்லாரோ, என்ஆர் காங்கிரஸ் முதல்வர், அவர் தான் அங்கே வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்ப நீங்க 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 பேசுறதே 10 நிமிஷம், அதுல இவ்வளவு ஃபேக்சுவல் ஏரர். இவர் ரேஷன் கடையெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? இதை கூட ஃபேக்ட் செக் பண்ணாம ஒரு தலைவர் போய் பேசுவது என்பது அவரை ஒரு அரசியல் தலைவராக நம்ம விவாதிப்பதே நம்ம வந்து மிகைப்படுத்தி பேசுறோன்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணத்தை உண்டாக்குது.
இல்ல, அப்படி அப்படி இல்லை. ஒரு கட்சி சார்ந்திருக்கக்கூடிய ஒருவர் இன்னொரு கட்சி அல்லது அரசாங்கம் மேல ஒரு விமர்சனத்தை வைக்கின்ற போது அந்த விமர்சனத்திற்கான பார்வை, அதற்கான பதில்ங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அது விவாதத்துக்கு உட்பட்ட பொருள் தானே.
உட்பட்டது தான். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இப்போ நம்ம மற்ற எதையும் சொல்லலையே, ஒன்றிய அரசு அங்கேயும் வந்து நிதி கொடுக்கணுங்கிறாரு, அதெல்லாம் நம்ம எதுவுமே பேசலையே.
விமர்சிக்க ம்
ரேஷன் கடை இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து 24 மணி நேரமும் பிரச்சாரம் பண்ணுறீங்கன்னா 2-3 ஃபேக்சுவல் இருக்கலாம். நீங்கள் பேசுகிறதே 10 நிமிஷம்.
ம்
அப்போ 10 நிமிஷத்துக்கு நீங்கள் தயாரித்த உரையில் ரேஷன் கடை புதுச்சேரியில் இல்லை என்கிற ஒரு பட்டவர்த்தனமான பொய்யை, உண்மைக்கு புறமான விஷயத்தை ஒரு தலைவர், முதல்வர் வேட்பாளராக துடிக்கிற ஒரு தலைவர் போய் பேசுறாருன்னா என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறீங்க?
ம்
அப்ப மக்களை பற்றி உங்களுக்கு என்ன பார்வை இருக்கிறதுன்றதெல்லாம் இது எல்லாமே இந்த மாதிரிலாம் பிழைகளை யாரும் பண்ணி இதுவரை அரசியல் களம் கண்டதில்லையே.
அவர்
அப்ப இதுக்கு நீங்க என்ன விமர்சனம் வைப்பீங்க?
ம் ம்
இப்ப நீங்க ஏதோ ஒன்று செய்யலைங்கிறீங்க, இல்லை நாங்கள் செஞ்சோன்னு சொல்லலாம்.
ம்
இருக்கிற ஒரு விஷயம் உண்மை, அது வந்து கருத்து கிடையாது.
ஆமாம்,
ஃபேக்ட் வேற, ஒப்பீனியன் வேற. நீங்கள் வைக்கிற ஒப்பீனியனுக்கு பதில் சொல்லலாம்.
சரி.
நீங்க ஒரு ஃபேக்சுவல் எரரை வைக்கும்போது அதற்கு என்ன மாதிரியான பதிலை வைக்க முடியும்? நீங்க வந்து பொய் தான் சொல்றேன்னா சொல்ல முடியும்.
அதை சொல்லக்கூடிய அதே திரு விஜய் அவர்கள் மக்களிடம் அங்கு குவிந்திருக்கக்கூடிய விஷயம், திமுகவை நம்பாதீங்க, திமுகவை நம்பாதீங்க, நம்ப வைத்து நம்மளை ஏமாற்றி விடுவார்கள், அதுதான் அந்த கட்சியுடைய வேலையே அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
இது என்ன, எதுக்கு போய் அங்கே போய் பேச வேண்டிய தேவை முதல்ல என்ன இருக்குது? அங்கே இருக்கு, அங்கே நடந்து கொண்டு இருப்பது கூட்டணி ஆட்சி.
இல்லை, எதனால அது ரெண்டாவது, எதனால அவர் அதை சொல்கிறாருங்கிற கேள்வி.
அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாருன்னு நான் பார்க்குறேன். பாஜகவிற்கு பிரச்சாரம் பண்ணுகிறார். அவருடைய வழக்கு சிபிஐயில் இருக்கிறனால பாஜக கூட்டணி அரசுக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு. இங்கே இருக்க அரசை நம்புங்க, இங்கே இருக்கிற புதுச்சேரியில் நடக்கிற கூட்டணி அரசை கூட நம்புங்க, திமுகவை நம்பாதீங்க. இல்லைன்னா நீங்கள் புதுச்சேரியில் திமுக ஆட்சி நடக்காத ஒரு மண்ணில் போய் திமுகவை பிரதான எதிரியாக கட்டமைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
ம்
உங்களுடைய நோக்கமே ரொம்ப தவறாக இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு திமுக ஆட்சியே நடக்காத ஒரு மண்ணில் நின்று தவறான தகவல்களை கொடுத்துட்டு திமுக ஆட்சியை விட என்ஆர் காங்கிரஸ் பார்த்து கற்றுக்கணும்லாம் சொல்லிட்டு கடைசியில் இந்த தேர்தலில் புதுச்சேரியில் நடக்கிற தேர்தலையும் நாங்கள் மாஸ்க் காட்டுவோம், எங்கள் கொடி பட்டொலி பறக்கணும்னா என்ன?
ம்
இங்கே உங்களுடைய டிரைவ் பண்ணதுக்கும் உங்கள் கன்க்ளூஷனுக்கும் சம்மந்தமே இல்லையே, உங்களுடைய பேச்சின் முடிவுரைக்கும் நீங்கள் எழுதுனதுக்கும் சம்மந்தமே இல்லையே.
ம் ம் அவர் ஆட்சி நாங்கள் ஆட்சியில் வருவோம்னு சொன்ன நான் வந்து முதலமைச்சராக வரேன்னு சொல்லலையே.
இது ஒரு மக்களை குழப்பும் விதமாக இருக்கிறது.
திரு புஸ்ஸி ஆனந்த் பேசும்போது 2026 தமிழகத்தில் முதலமைச்சராக அரியணையில் இருக்கக்கூடிய திரு விஜய் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இங்கேயும் நமது ஆட்சி இருக்கும் அப்படின்னு தானே சொல்றாரு. அப்போ அது it means அவர் வந்து கூட்டணியோ அல்லது அவருடைய ஒரு யாரோ ஒருவரோ நியமனமாக இருக்க போகிறார்.
நான் என்ன கேட்குறேன், இல்லை நான் கேட்குறது ஒரு எளிமையான கேள்வி. தமிழ்நாட்டிலிருந்து தவெகவுக்கு முன்வைக்கப்பட்ட கேள்வி, எதுக்கு திமுகவே திட்டிட்டு இருக்கேன்னு கேட்டோம். ரொம்ப நியாயமாக ஒரு பதில் சொன்னாங்க, திமுக தான் ஆட்சியில் இருக்குன்னாங்க.
ஆளு கட்சியை விமர்சிக்கணும்.
இது இப்போ பாண்டிச்சேரியில் போய் திமுகவை திட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது?
ம்
திமுக அங்கே ஆட்சியில் இருக்கிறதா? அதே கேள்வி தான் கேட்குறோம்.
ம்
அப்போ நீங்களே பேசுவதை காப்பாற்றவில்லை, ஃபேக்சுவல் எரர் பண்ணுறீங்க, தப்பு பண்ணுறீங்க. உங்களை தமிழ்நாட்டு காவல்துறையை விட மோசமாக நடத்திய பாண்டிச்சேரி காவல்துறைக்கு நன்றி தெரிவிக்கிறீங்க.
இல்லையே, அவர் என்ன சொல்றாருன்னா இங்க இருக்கக்கூடிய அரசும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் தான் எங்களை பாதுகாத்து இந்த கூட்டம் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அப்புறம் ஏன் இன்னைக்கு தவெக தொண்டர்கள் அந்த போலீஸ்கார அம்மாவை திட்டிட்டு இருக்கிறாங்க இணையம் முழுதும்?
ம்
எதற்கு 5000 பேர் தான் QR கோடு வச்சு விட்டாங்களா தமிழ்நாட்டில்? இல்லை, ஒருவேளை நம்ம இதுக்கு முன்னாடியே பாண்டிச்சேரி மாதிரி தமிழ்நாட்டில் செய்யணுங்கிறார் இவர். எங்களை இப்படி கட்டுப்படுத்துங்க, எங்களை நீங்கள் இப்படி கட்டுப்படுத்தி எங்களை இப்படி ஸ்கூல் பசங்க மாதிரி நடத்துங்க, பாண்டிச்சேரி அரசு எப்படி எங்களை வந்து நர்சரி பசங்க மாதிரி நடத்துதோ அப்படி நடத்துங்க என்று தவெக தலைவர் சொல்ல வருகிறார் அப்படிங்கிறதா நான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
ம் ரைட் ரைட் ரைட். அசோக், உங்களுடைய நிறைவு கருத்தை நான் கேட்க வரும்போது 2026 தேர்தலில் 100% வந்து இதை பார்த்து அவங்க கற்றுக்குவாங்க, இல்லைன்னா மக்கள் வந்து கற்றுக்க வைப்பாங்க, மக்கள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய டேக்?
இல்லை, தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அடுத்த தடவை இவங்க போலீஸ்கிட்ட பெர்மிஷன் கேட்குறப்பயே பாண்டிச்சேரி அரசு இவர்களை எப்படி நடத்தியதோ, போலீஸ் எப்படி நடத்தியதோ, QR கோடு பொதுச் செயலாளர் எப்படி நடத்தியதோ அதெல்லாம் நீங்கள் இன்னொன்று எல்லாரும் நன்றி சொன்னாங்க நன்றி சொன்னாங்கன்றோம். கரூருக்கும் விஜய் வந்து பஸ் மேலே ஏறி போலீஸ்க்கு நன்றி சொல்லி தான் அந்த உரையவே ஆரம்பித்தார். இப்போ தான் கரூரை வந்து கரூர் போலீஸ் திட்டிகிட்டு இருக்கிறாரு.
அதே கரூர் மேடையில் போலீஸ் இருக்கீங்களான்னு கேட்டார் பிரதர், அதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
அடுத்து வந்து அப்புறம் எதற்காக நன்றி தெரிவிக்க ஆரம்பித்தார்? ரெண்டாவது எனக்கு பெரிய பெரிய குழப்பம் என்னென்னா, பாண்டிச்சேரி முன்னேறல, பாண்டிச்சேரி நாசமாக போச்சு, பாண்டிச்சேரியில் கக்கூஸ் இல்லை, பாண்டிச்சேரியில் பார்க்கிங் இல்லை, ஒன்றிய அரசு தான் காரணம் அப்படின்னா அங்கே ஒரு கூட்டணி அரசு நடக்குது.
ம்
என்ஆர் காங்கிரஸ், நீ யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? இப்படி உன்னுடைய மாநிலத்துக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிற பாஜகவை கூட்டணியில் வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்துகிறீர்களே ரங்கசாமி அவர்களே, நீங்கள் உங்கள் மக்களுக்கு உண்மையாக இருக்கிறீர்களா? உங்கள் மக்கள் உங்களை நம்பி ஏமாறு. அந்த அரசை பற்றி கேட்காமல் பாஜக கூட்டணியில் இருக்கிற ஆட்சி அங்கே நடக்கும்போது பாஜகவை திட்டிட்டு அந்த கூட்டணிக்கு முதல்வராக இருக்கிற என்ஆர் இவருக்கு வந்து நான் பாராட்டை பேசுவேன்றது இந்த மாமன்னல்ல வடிவேலு சொல்லுவார்ல, என்ன சார் ஒண்ணுமே புரியலைங்களே, குழப்பமா இருக்கு, அது மாதிரி இருக்குது.
ம் ரங்கசாமி. ஆனால் நிதி முழுவதுமே மத்திய அரசு தானே கொடுக்குது.
ரெண்டாவது அதே இங்க பாருங்க, இல்ல அதே இங்க பாருங்க,
இல்லை தமிழ்நாடு அரசு மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிதி முழுவதுமே மத்திய அரசுடைய வருது.
அதான் அதுதான் ஒழுங்கா வரலைங்கிறாரு. நீங்க போறீங்க, பாஜக ஒழுங்கா கொடுக்கல, இன்னும் சொல்ல போறாரு, நீங்க தமிழ்நாட்டுக்கு தான் கொடுக்கல, எங்கேயாவது கொடுங்கன்றாரு.
ம் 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 ம்
கொடுக்கலன்னு தெரியுது. நீ யாரை பார்த்து கேட்கணும்? அங்கே ஒரு கூட்டணி அங்கே வச்சுட்டு இருக்கிறது யாரு?
ம்
முதல்வர். இங்கே வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுடன் முதல்வராக இல்லாத ஒரு திமுகவையே, கூட்டணி இல்லாத திமுகவையே நீங்க பேக் டீலிங் பண்றீங்க, அது பண்றீங்கன்னு பொய்யாக பரப்ப தெரிந்த இந்த தவெகவிற்கு நேரடியாக அங்கே கூட்டணி ஆட்சி, கூட்டணி இல்லை, கூட்டணி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அந்த என்ஆர் ரங்கசாமி என்கிற பாண்டிச்சேரி முதல்வரை பார்த்து ஒரு கேள்வி கூட கேட்காமல் அந்த 10 நிமிஷம் மேடையை விட்டு இறங்கி இருக்கிறார் என்றால் என்ன அக்கறை இருக்கிறது இவருக்கு பாண்டிச்சேரி மக்கள் மீது?
ம் சரி. ம் ம் ஆட்சி. ம் ம் ரைட்.
ரெண்டாவது, நான் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை பாண்டிச்சேரிக்கும் குரல் கொடுப்பேன் என்கிறார்.
ஆமாம்.
கடந்த இதுல திருப்பரங்குன்றத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது. ஏன் திருப்பரங்குன்றத்தை அவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு சொல்றோம்னா, இந்தியா, சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய பிரச்சனை அயோத்தி பிரச்சனை.
ம்
திருப்பரங்குன்றம் என்பது அடுத்த அயோத்தி, அடுத்த அயோத்தி என்று தொடர்ந்து இங்கே சங்கிகள் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கும் போது சங்கிகளை தான் என்னுடைய கொள்கை எதிரி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற விஜய் இது வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை.
ம்
அப்ப என்ன ஒரு எவிடன்ஸ்ல நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் பேசுவேன்னா, உண்மையில் பாண்டிச்சேரி மக்கள் வந்து யாரை வந்து நம்பி ஏமாறக்கூடாது என்பதை புரிந்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறத தவிர வேற ஒன்றும் கருத்து இல்லை.
ம் திமுக கவர்மெண்ட் வந்து இதை பார்த்து புரிஞ்சுக்கணும். திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. இதை புதுச்சேரி கவர்மெண்ட்டை பார்த்து திமுக அரசு இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை பற்றியான நீங்கள் இதை சொல்ல விரும்ப வேண்டியது?
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்ல, கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதான் நான் அதே கருத்து ஒரே ஒரு விஷயத்துல தான் விஜயுடன் நான் வந்து ஒன்றுபடுறேன்.
ம்
விஜய் போலவே புதுச்சேரி அரசுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
ம்
விஜய் போலவே புதுச்சேரி போலீஸ்க்கு நான் நன்றி சொல்கிறேன்.
சரி.
விஜயும் அவருடைய ரசிகர்களையும் நடத்துகிற விதத்தில் நடத்தி இப்படிதான் இவர்களுக்கு கூட்டம் ஒதுக்க வேண்டும், இடம் ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறதை உலகத்திற்கு காட்டி இருப்பதற்கு நன்றி. தமிழ்நாடு அரசும் ஆமாம் ரசிகர்கள் தான்.
தொண்டர்கள் தொண்டர்கள் இல்லை,
நீங்க அவர்கள் எப்படி தொண்டர்கள் இருப்பீங்க?
இல்லை இந்த இது இல்லை, அவ்வளோதான் அவருடைய புரிதல், அவ்வளோதான் அரசியல் புரிதல்.
நான் ரசிகர்கள் தான். இவர் கூட பேசும்போது உதயநிதி அவர்களை நடிகர்னாரு,
ம்
உச்சபட்ச நடிகர் அமைச்சர் தானே
துணை முதல்வர் உதயநிதி நடிகர்னாரு. அது அவர்களுடைய
உச்சபட்ச நடிகர் நீங்க
சொன்னாரு
பார்வை.
தானே சொன்னீங்க.
இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் கையை கடிப்பவர்கள் இல்ல,
பொன்முடி சொன்னாரா? பொன்முடி சொன்னாரா?
பாசு.
ஒரு போராட்டத்தில் போய் போலீஸ் கையை கடிப்பவர்கள் எல்லாம் இன்னமும் நான் வந்து தொண்டர்னு சொல்லி தொண்டர்களை அசிங்கப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் வந்து இது பண்ண முடியாது, அப்படி பண்ண முடியாது.
ஆமா, ஒரு ஒரு கூட்டத்துல பெண் போலீஸ் அதிகாரிக்கு பாலியல் வன்கொடுமை
இப்போ வந்து
இல்லை, அவர் தெரிஞ்சது அவர்
கொடுத்தவங்க எல்லாம் பேசுறாங்க.
இல்லை, இப்போ எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்கு.
சொல்றாரு, அவ்வளோதான்.
இப்போ எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நம்ம எப்பயுமே ஒரு தொண்டை செஞ்சுட்டான் அதை வந்து தலைவர் மேலே எழுதக்கூடாதுங்கிறது வந்து உண்மைதான், நான் ஏற்றுக்கிறேன்.
ம் ம்
ஆனால் திமுகவில் ஒரு கடைக்கோடி தொண்டை எங்கேயாவது போய் ஏதாவது சேட்டை பண்ணும்பொழுது அதை திமுக தலைவர் மீது எழுத முடியுது நம்மளால்.
ம் ம்
ஒரு போலீஸ் இங்கே ஏதாவது நல்லது செய்தால் அல்லது கெட்டது செய்தால் இப்போ உதாரணத்துக்கு காவல்துறை மரணங்களை முதல்வர் மேல் எழுத முடியுது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய முதல்வரும் அதற்கு ரெஸ்பான்சிபிள் எடுத்து மன்னிப்பு கேட்டுக்கிறாரு.
ம் ரைட்டு.
இப்போ அதனால தான் திருப்பரங்குன்றத்தில் we will face the consequences என்கிற அந்த காவல் அதிகாரியின் குரல் வந்து முதல்வரின் குரலாக பார்க்கப்படுகிறது.
ம்
நான் என்ன சொல்றேன், உங்களுடைய தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கிற ரோகிணி தேட்டரில் உடைச்சதுலேருந்து கையை கடிச்சது வரைக்கும் எதற்காவது உங்களுடைய தலைவர் இது வரைக்கும் பொறுப்பேற்றிருக்கிறாரா? அப்படி இருக்கும்போது அவர்களை தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய தன்மையை நாங்கள் எங்கிருந்து பெறுவோம்?
ம் ரைட்
அவர்களை ரசிகர்களாக தான் உங்கள் தலைவரே பார்க்கிறார். அப்போ நாங்கள் எப்படி அவரை தொண்டர்களாக பார்க்க முடியும்?
ரைட். சம்பத், உடைய நிறைவு.